சூப்பரா வந்து சமையல் எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா லஞ்சுக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்க வீட்டுல வந்து எல்லாம் பாத்தீங்கன்னா சாப்பிட்டீங்கன்னா முருங்கைக்கீரை. Hi friends, welcome to Samayal sei. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வாங்க சூப்பரா வந்து சமையல் எல்லாம் சமைச்சு முடிச்சுட்டாங்க. குட்டிஸோட லஞ்சுக்கும் எங்களுக்கும் சேர்த்து தாங்க சமைச்சிருக்கேன். லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட் என்னென்ன சமையல் சமைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்ல இருந்து ஆரம்பிக்கலாம். தோசை செஞ்சு வச்சிருக்காங்க. நல்லா மொறு மொறுன்னு தோசை செஞ்சுட்டு தோசை காம்பினேஷனா பாத்தீங்கன்னா வேர்க்கடலை தேங்காய் எல்லாம் போட்டு எப்பயும் செய்யற மாதிரி சட்னி செஞ்சு தாளிச்சு வச்சுட்டேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா முருங்கைக்காய் குழம்பு செஞ்சிருக்காங்க. சூப்பரா இருக்கு இந்த முருங்கைக்காய் குழம்பு. காய் வேற எதுவும் போடலங்க, முருங்கைக்காய் மட்டும் போட்டு செஞ்சுக்கிறேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா லஞ்சுக்கு வந்து சுட சாதம் செஞ்சுக்கிறேங்க. குட்டீஸ்க்கெல்லாம் பாத்தீங்கன்னா சாப்பிட வந்து போட்டு குடுத்துட்டேன். அதனாலதான் சாதம் வந்து கம்மியா இருக்குது. அடுத்ததா பாத்தீங்கன்னா பொரியல் என்ன செஞ்சிருக்கான்னு சொல்லிட்டு பாக்கலாங்க. பொரியல் வந்து முருங்கைக்கீரை பொரியல் செஞ்சிருக்காங்க. ரொம்ப டேஸ்டா இருக்கு இந்த முருங்கைக்கீரை பொரியல். வேர்க்கடலை எல்லாம் வறுத்து செய்யறது. அடுத்ததா பாத்தீங்கன்னா சுண்டக்காய், எல்லாரோடைய ஆல் டைம் ஃபேவரட் சுண்டக்காய் தொக்கு மாதிரி செஞ்சிருக்காங்க. குழம்பு மாதிரி செய்யல, தொக்கு மாதிரி செஞ்சிருக்கா. பார்த்தாலே தெரியும் ரொம்ப டேஸ்டா இருக்குங்க இது. இது வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷா மசாலா அரைச்சி ஒரு டைப்ல செய்வாங்க, அதுவும் ரொம்ப நல்லா இருக்கும். இது பாத்தீங்கன்னா இன்ஸ்டன்டா செய்யறதுங்க. நம்ம சேனல்லே பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து வீடியோ இருக்குங்க. வேணும்னா சொல்லுங்க, லிங்க் வந்து ஷேர் பண்றேங்க. ரொம்ப அருமையா இருக்கும். இது பாத்தீங்கன்னா முத்துன சுண்டைக்காய் செஞ்சீங்கன்னா நாரெல்லாம் இருக்கும், அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் நல்லா இருக்காது. நல்லா பிஞ்சு சுண்டைக்காவை எடுத்து செஞ்சோம்னா டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்ப பாருங்க லஞ்ச் எல்லாம் பேக் பண்ண போறேன். கவின்காக பாத்தீங்கன்னா ஆம்லேட் போட்டு வச்சிருக்கேன். போட்ட கவி சாப்பிடுறியா? சாதம் போட்டுக்கலாம். அடுத்ததா முட்டை. முட்டை போட்டா இது வேணுமா இது வேணுமா? இதா இது ஸ்கூலுக்கு வச்சுட்டு பருப்பு குழம்பு செஞ்சுட்டு வைக்கிறேன். இது சாப்பிடுறியா? குழம்பு எதுவுமே வேணாமா? முட்டை மட்டும் போதுமா? சரி, எல்லா சாப்பாடும் சாப்பிட்டு காட்டணும் சரியா? இல்ல நான் வந்து ஊட்டுவேன். ஆஹ் அடுத்ததான் வாங்க அவன் சாப்பிட்டான். நம்ம இன்னைக்கு லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் பேக் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் சாம்பார் போட்டுக்கிறேங்க. முருங்கக்காய் சாம்பார் பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க, டேஸ்டா இருக்கும். குட்டீஸ்க்கெல்லாம் ரொம்பவே பிடிக்குங்க. முருங்கைக்காய் ரொம்பவே நல்லதுங்க. முருங்கைக்காய்லாம் குட்டீஸ் கொடுத்து பழகுங்க, நல்லா சாப்பிட்டோம். சுண்டக்காய் பாத்தீங்கன்னா எங்க வீட்டுல வந்து செஞ்சாலே பாத்தீங்கன்னா பத்தவே பத்தாது, அந்த அளவுக்கு வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே நல்லாவும் இருக்கும். ஒரு ஒரு பாக்ஸா பேக் பண்ணிக்கலாங்க. எப்பயும் சொல்ற மாதிரிதான் குட்டீஸ்க்கு வந்து எப்பயுமே பார்த்து பார்த்து தான் பேக் பண்ணணும். இல்லைன்னா அவங்க சாப்பிட மாட்டாங்க. பொறுமையா வந்து எல்லார் பாக்ஸ்க்கு எது எது எவ்வளவு எவ்வளவு தேவைன்னு சொல்லிட்டு பார்த்து பேக் பண்ணிக்கலாம்.
ஆ சரி சார், நான் சொன்னல பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன், கவின் வந்து கொஞ்சமா தான் சாப்பிடுவான்னு சொல்லிட்டு. அதே மாதிரி கொஞ்சமா வந்து போட்டுக்கலாம். அவனே இருக்கான் இன்னைக்கு. நீ போதுமா? இல்ல போதுமா? இன்னும் இதுல கொஞ்சம் இன்னும் இது எவ்வளவு சாப்பிடாமே இருக்கலாமே. அஞ்சு பேருங்க நம்ம குட்டீஸ். அதனால பாத்தீங்கன்னா டெய்லியும் அஞ்சு பேருக்கு தகுந்த மாதிரிதான் நாம சமைக்கணும். ஆனா எதுவும் வந்து டார்ச்சர்லாம் பண்ண மாட்டாங்க, இது செஞ்சு கொடுங்க அதை செஞ்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு சாப்பாடு நம்ம எது செஞ்சாலுமே வந்து எடுத்துட்டு போயிடுவாங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா நான் ரொம்ப லக்கி தான். அடுத்தது சாம்பார் முருங்கைக்காய் போட்டுக்கலாம். அஞ்சுக்கா வந்து பாத்தீங்கன்னா முருங்கைக்காய்லாம் நல்லாவே சாப்பிடுவா, அதனால வந்து கொஞ்சம் கூட வச்சுக்கிறேன். அடுத்ததா கவின் கவின் உனக்கு கொஞ்சமா சாம்பார் போட்டு வைக்கிறேன், முட்டை அதுலயே வச்சிரு, மிஸ் திட்டுவாங்க இல்லைன்னா. ஆஹ் முட்டை சாப்பிட்டு கொஞ்சமா வந்து சாம்பார் போட்டு சாப்பிடு போதும். இல்லை உண்டு. ஆஹ் முட்டை வந்து இதுலயே வச்சிடுறேன், சாப்பாட்டுலயே வச்சிடுறேன். எங்க சாப்பாடு? ஆ குட்டிஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா முட்டை சாப்பிடலங்க. இப்போ அவங்க வந்து இப்பவே காலையிலே வந்து ஆம்லெட் போட்டு கொடுத்துட்டு சாப்பிட்டாங்க. கவின் மட்டும் லஞ்சுக்கு பேக் பண்ணியிருக்கேங்க. இன்னைக்கு இதெல்லாம் தாங்க நான் சமைச்சிருந்தேன். ரொம்பவே சிம்பிளான சமையல் தாங்க. இந்த முருங்கைக்கீரை பொரியல் எப்படி செய்யலான்றது ஒரு சின்னதா வந்து ஒரு வீடியோ சொல்லிடுறாங்க சிம்பிளா. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா முருங்கைக்கீரையை வேக வச்சுக்கணுங்க, தனியா வேக வேக வச்சுக்கணும். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா வேர்க்கடலை காஞ்ச மிளகாய் வந்து நல்லா பொன்னிறமா வறுத்துட்டு வேர்க்கடலை எடுத்து தோலெல்லாம் எடுத்துட்டு உப்பு கொஞ்சம் கூடவே வந்து பச்சை பூண்டு பூண்டு ஃப்ரெஷ்ஷா உரிப்போம்ல அந்த பூண்டு, அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா வெங்காயம் இந்த அளவுக்கு வந்து வெங்காயம் போட்டு நல்லா வந்து அரைச்சிக்கணுங்க. நல்லா கொரு கொருன்னு இந்த மாதிரி அரைச்சிக்கணும். காஞ்ச மிளகாயும் சேர்த்து கொஞ்சமா உப்பு போட்டு அரைச்சிக்கணுங்க. அரைச்சிட்டு காய் கீரை வேக வச்சு வச்சு தண்ணி அதிகமா வைக்க கூடாதுங்க, கொஞ்சமா தண்ணி வச்சு வேக வச்சா போதும். அரைச்சி மசாலாவுக்கு வந்து இதுலயே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு எடுத்தா சூப்பர் டேஸ்டா இருக்குங்க. எண்ணெய் எல்லாம் போடவே தேவையில்லைங்க, சிம்பிளாவே செஞ்சிடலாம். ரொம்பவே வந்து பிடிக்குங்க அவங்களுக்கு, அதனால நான் இது போல செஞ்சிருக்காங்க. அம்மாக்கும் எல்லாருமே ரொம்பவே நல்லா விரும்பி சாப்பிடுவோம். இது இருக்கட்டும். இப்போ வாங்க லஞ்ச் எல்லாம் வந்து பேக் பண்ணி பேக் பேக்ல எடுத்து வச்சிடலாங்க. பேக் பாத்தீங்கன்னா இங்க எடுத்து வச்சிருக்கேன். தண்ணி பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து புடிச்சு வச்சுட்டாங்க. ஸ்நாக்ஸ் எப்பயும் சொல்ற மாதிரி தாங்க, அப்பா வந்து ஸ்நாக்ஸ் வாங்கி வந்து கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு எது விருப்பமா இருக்குதோ அதை அவங்க வந்து அதை எடுத்து வச்சுப்பாங்க. இப்போ வாங்க இதெல்லாம் வந்து பேக் பண்ணிடலாம். பூவரசிக்கு வந்து பாத்தீங்கன்னா குழம்பு வந்து கம்மி தாங்க போட்டிருக்கேன். அவ கொஞ்சம் நல்லா தாராளமாவே சாப்பிடுவா. இன்னும் கொஞ்சம் குழம்பு போட்டு வச்சுக்கிறேன். அவ்வளோதான்.
அவ்வளவுதான், பேக் பண்ணி எடுத்து வைக்க வேண்டியதுதான். ஒரு ஒரு பாக்ஸையும் இதே போல பேக்ஸ் வந்து இது கொஞ்சம் பெரிய பாக்ஸ், கையில் கொஞ்சம் சின்ன பாக்ஸா இருக்கிறதுனால டக்குன்னு ஃபர்ஸ்ட் பூட்டிடுவேன். மற்ற மூணு பேரும் பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி சிமிலரா இருக்கும். அதனால கொஞ்சம் பார்த்து பார்த்து தாங்க பூட்டி வைக்கணும். இது சுண்டக்காய் தொக்கு பாத்தீங்கன்னா சுட சுட சாதங்க, சாதத்தோட போட்டு பிசைஞ்சு சாப்பிட ரொம்ப டேஸ்டா இருக்கும். இதுலயே பாத்தீங்கன்னா கொஞ்சமா தேங்காய் தக்காளி எல்லாம் வந்து அரைச்சிட்டு இதுல போட்டு செஞ்சா குழம்பு மாதிரி செஞ்சாலே நல்லா இருக்குங்க. நான் இன்னைக்கு அது போல செய்யல, தொக்கு மாதிரி செஞ்சா பாத்தீங்கன்னா ரொம்ப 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 டேஸ்டா இருக்குங்க. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா செஞ்சதுல மூணுல ஒரு பங்கு தாங்க இருக்குது. இன்னும் ரெண்டு பங்கு வந்து குட்டிஸே காலி பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்கும். இன்னும் பாத்தீங்கன்னா நாங்கெல்லாம் சாப்பிடல, எங்களுக்காக தான் எடுத்து வச்சிருக்கேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா மறக்காம Samayal sei சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. மறக்காம பாத்தீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அப்பதான் பாத்தீங்கன்னா நானும் வந்து கொஞ்சம் யூடியூப்ல கொஞ்சம் வளர முடியுங்க. வீடியோவை பாக்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ வந்து இங்க எடுக்கிறது வந்து ஒரு பத்து நிமிஷம் இல்ல ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோ தாங்க. இதுக்கு பின்னாடி வந்து நான் சமைக்கிறது பாத்தீங்கன்னா கரெக்டா ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகும். அதுவும் வீடியோ எடுத்துட்டு சமைக்கணும்னா ரொம்பவே டைம் ஆகுங்க. இது இதுக்கு பாத்தீங்கன்னா அஞ்சு குட்டிஸ் இருக்காங்க எங்க வீட்டுல. அவங்களெல்லாம் மெயின்டைன் பண்ணி சமைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. அந்த கஷ்டத்தை புரிஞ்சு நீங்க ஹெல்ப் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேங்க. அடுத்ததா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோ பாக்கலாங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஏதாவது வந்து சமையல் இது செஞ்சு காட்டுங்க, அது செஞ்சு காட்டுங்க, ஏதாவது ரெசிபி வந்து வேணும்னாலும் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ரெசிபி ட்ரை பண்ணி உங்களுக்காக வீடியோவா எடுத்தும் போடுறேங்க. அடுத்ததா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் பாய்.